சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மாதம் ரூபாய் ஐயாயிரம் முதலீடு, ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து கோடி ரிட்டர்ன். ப்ராவிடென்ட் ஃபண்ட் மேஜிக் எப்படின்னு பாருங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மாதத்திற்கு வெறும் ரூபாய் ஐயாயிரம் என்ற சிறிய தொகையை சேமித்து உங்கள் ஓய்வூதிய காலத்தில் சுமார் மூன்று புள்ளி ஐந்து கோடி வரை நிதியை உருவாக்க முடியும். இந்த இலக்கை அடைய உதவும் பாதுகாப்பான முதலீட்டு திட்டம்தான் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி, அதாவது எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் E P F. இது அரசின் உத்தரவாதத்துடன் சந்தை ஏற்ற இறக்கங்களால் பாதிக்கப்படாத நம்பகமான முதலீடாகும். மேலும் E P F என்றால் என்ன? ஊழியர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம், அதாவது E P F O இந்த ஓய்வூதிய சேமிப்பு திட்டத்தை நிர்வகிக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் ஊழியரின் அடிப்படை சம்பளத்தில் பன்னெண்டு சதவிகிதம் ஊழியரின் பங்களிப்பாகவும் மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவிகிதம் முதலாளியின் பங்களிப்பாகவும் E P F கணக்கில் செலுத்தப்படுகிறது. இந்த சிறிய முதலீடு ஒருவர் தனது ஐம்பத்தி எட்டு வயது வரை தொடர்ந்து பங்களித்தால் ஒரு மிகப்பெரிய ஓய்வூதிய நிதியாக மாறும். மேலும் இபிஎஃப்பின் தனித்துவங்கள்: தேசிய ஓய்வூதிய திட்டம் அதாவது N P S மற்றும் பொது வருங்கால வைப்பு நிதி அதாவது P P F போன்ற பிற முதலீட்டு திட்டங்களைப் போல இல்லாமல் E P F ஒரு கட்டாய பங்களிப்பு திட்டமாகும். இது ஊழியர்களிடையே முதலீட்டு ஒழுக்கத்தை தானாகவே உருவாக்குகிறது. மேலும் அரசு உத்தரவாதம் கொண்ட ஒரு முதலீட்டு திட்டமாகும். E P F கணக்கில் பங்களிப்புகள் எப்படி செய்யப்படுகின்றன? ஊழியரின் பங்களிப்பு அடிப்படை சம்பளத்தில் பன்னெண்டு சதவிகிதம், முதலாளியின் பங்களிப்பு அடிப்படை சம்பளத்தில் பன்னெண்டு சதவிகிதம். இதில் எட்டு புள்ளி முப்பத்தி மூன்று சதவிகிதம் ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்திற்கும் அதாவது எம்ப்ளாயீஸ் பென்ஷன் ஸ்கீம் அதாவது இபிஎஸ், மீதமுள்ள மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவிகிதம் E P F கணக்கிற்கும் செல்லும். தற்போது இபிஎஃப்ஓவுக்கு அரசு ஆண்டுக்கு எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் வட்டி வழங்குகிறது. இதன்படி ஒரு ஊழியரின் மாத சம்பளம் ரூபாய் அறுபத்தி நான்காயிரம் என்று வைத்துக் கொள்வோம். இதில் அடிப்படை சம்பளம் ரூபாய் முப்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம், வீட்டு வாடகைப்படி அதாவது ஹெச்ஆர்ஏ ரூபாய் பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மற்றும் இதர படிகள் ரூபாய் பதினாறாயிரத்தி நூற்றி ஐம்பது. ஊழியரின் E P F பங்களிப்பு அடிப்படை சம்பளத்தில் பன்னெண்டு சதவீதம் அதாவது ரூபாய் மூவாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு மாதம். முதலாளியின் E P F பங்களிப்பு அடிப்படை சம்பளத்தில் மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் அதாவது ரூபாய் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி இரண்டு மாதம். மொத்த மாத பங்களிப்பு ரூபாய் மூவாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு ப்ளஸ் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி இரண்டு ஈக்குவல் டு ரூபாய் ஐயாயிரம் ஆகும். இதன்படி நீண்ட கால பலன்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் ஒருவர் தனது இருபத்தி ஐந்து வயதில் வேலையை தொடங்கி தனது ஐம்பத்தி எட்டு வயது வரை அதாவது முப்பத்தி மூன்று ஆண்டுகள் இத்திட்டத்தில் தொடர்ந்து பங்களிப்பதாக வைத்துக் கொள்வோம். ஒவ்வொரு ஆண்டும் அவரது சம்பளம் பத்து சதவிகிதம் அதிகரிக்கும் என்றும் அதற்கேற்ப E P F பங்களிப்பும் அதிகரிக்கும் என்றும் எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் வட்டி தொடர்ந்து கிடைக்கும் என்றும் கணக்கிட்டால் ஓய்வூதியத்தின் போது அவரது சேமிப்பு சுமார் மூன்று புள்ளி ஐந்து கோடியை எட்டும்.
இந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளில் EPF கணக்கில் முதலீடு செய்யப்பட்ட மொத்த தொகை சுமார் ரூபாய் ஒன்று புள்ளி முப்பத்தி மூன்று கோடியாகும். EPF பங்களிப்புடன் முதலாளியின் பங்களிப்பில் எட்டு புள்ளி முப்பத்தி மூன்று சதவீதம் இபிஎஸ் திட்டத்திற்கு செல்கிறது. இது ஊழியருக்கு ஓய்வூதிய பலனை வழங்குகிறது. தற்போது இபிஎஸ் திட்டத்தின் கீழ் குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியம் ஆயிரமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகை ஒருவரின் சம்பளம் மற்றும் சேவை காலத்தை பொறுத்து மாறுபடும். இதன்படி ஒழுக்கமான முறையில் EPF திட்டத்தில் முதலீடு செய்வது உங்கள் ஓய்வூதிய வாழ்க்கையை மிகவும் நிம்மதியாக மாற்றும். மாதம் ரூபாய் ஐயாயிரம் என்ற சிறிய முதலீடு ஆண்டுதோறும் அதிகரிக்கும் சம்பளத்துடன் இணைந்து சுமார் ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து கோடி நிதியை உருவாக்கும். இது தவிர இபிஎஸ் திட்டத்தின் மூலம் ஓய்வுக்கு பிறகும் ஓய்வூதிய பலன் கிடைக்கும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.